பிறந்ததே சுஷீலா அம்மா பாட்டு பாடுறதுக்காக மாதிரி உங்களுக்கு அப்படி சூட் ஆகுது. உங்களுக்கு அவங்களோட வாய்ஸ்ல இருக்கிற சாங்ஸ் எல்லாமே ரொம்ப.
இந்த வாரம் நம்ம யோகஸ்ரீ சரிகமால நல்லா பாடியிருந்தாங்க. பூ பூக்கும் மாதம் அப்படின்ற பாடலை பாடியிருந்தாங்க. இந்த பாடல் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸ்பெஷலி எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்போ நம்ம மேடம்ஸ் எல்லாமே ஜட்ஜஸ் அர்ச்சனா மேம்லேருந்து எல்லாருமே, சைதவி மேம், ஸ்வேதா மேம், ஷினி சார் எல்லாருமே சூப்பராக பாடியிருந்த, எஸ்பிபி சரண் சாரும் சூப்பராக பாடியிருந்த யோகஸ்ரீ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எஸ்பெஷலி பார்த்திங்கன்னா நம்ம சைதவி மேம் தான் ரொம்ப பாராட்டினாங்க, விஷ் பண்ணாங்க. அப்படியே மீண்டும் சுசீலா அம்மாவே வந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணாங்க. செம்மையாக பாடியிருந்தாங்க. இந்த பாடல் வந்து பூ பூக்கும் மாதம் தை மாதம்ன்ற பாடலை பார்க்கும்போது அந்த ஸ்ருதி எல்லாமே சூப்பராக பாடியிருந்த அந்த வாய்ஸ் கேட்க கேட்க அப்படியே மீண்டும் சுசீலா அம்மா வாய்ஸு, சுசீலா அம்மாவுக்கு அடுத்து யோகஸ்ரீ அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையாலுமே நல்லா பர்ஃபார்மன்ஸ் இந்த வாரம் பண்ணியிருந்தாங்க நம்ம யோகஸ்ரீ. அவங்க டைட்டில் வின்னர் பண்ணுறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறேன், உங்களுடைய வாழ்த்துக்களும் தெரிவி. யோகஸ்ரீ டைட்டில் வின்னராக ஆகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்களும் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள் என்னுடைய கமெண்ட்ஸ் பாக்ஸில். Thank you for videos.